தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எவ்வளோ பேர் நடிகர்கள் நடிகர்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோல, நூறு கோடி சம்பளம், நூத்தி ஐம்பது கோடி, இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி, ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனா அவங்களெல்லாம் விட சூப்பர் ஸ்டார் எல்லாரும் விடவும் நம்ம பெருசா பேச வேண்டியது சூர்யா அவர்களை பத்தி தான். என்ன ப்ரோ முட்டு ஓவரா இருக்கு ஒட்டிக்கிட்டியான்னு கேட்டீங்கன்னா, இது போல விஷயங்கள் நம்ம பெருசா பேச தவறுறோம்ல, அதுதான் நாம பண்ற பெரிய தவறு. அதனாலதான் சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்கள பல பேரும் எதுக்கு நல்லது அப்படின்னு பின்னாடியே போயிடுறாங்க போல இருக்கு. அந்த தப்பை நாமளும் பண்ண வேணால. ஸோ சூர்யா அவர்கள் agaram foundation சார்ந்து ஒரு விழா எடுத்திருக்காங்க. சூப்பரான விழா மக்களே. கல்வியோட முக்கியத்துவத்தை உலகத்துக்கே நல்லா பறைசாற்றுற மாதிரி ஒரு விழா நடந்திருக்கு. அதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
என்னோட குழந்தை ஆதிரை மூன்று வயசு ஆகுது. அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க. நீங்க வந்து எனக்கு ஆ போட்டு கொடு.
இங்க முதல் ஆ போட போறாங்க.
அறம் செய்ய விரும்பு. இந்த ஒரு எண்ணத்துல ஆரம்பிச்சதுதான் அகரம்.
ரெட்ரோ படத்துல சில டெக்ஸ்ட் வரும் பார்த்துருக்கீங்களா? The one அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி the true ஒன்னு வைக்கலாம் சூர்யா அவர்களுக்கு. உண்மையிலேயே வேற எத்தனை நடிகர்கள் இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியலங்க, ஆனா இந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூர்யா அவர்களோட agaram foundation இருக்குல்ல, அது உதயமாகி பதினைந்தாம் ஆண்டு விழா இப்போ கொண்டாடப்பட்டிருக்கு, கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த விழால agaram foundation மூலமா பெரிய ஆட்களா வந்திருக்காங்க பாத்தீங்களா, மாணவர்கள், ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள். அவங்கள பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அகரம் பயனாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க உருவாக்கின பைக்கை சூர்யா ஸ்டேஜ் மேல ஓட்டுனதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
Let's have our engineers batch here. அந்த பைக் ஓட்டுறாரு இல்லையா, அவர் தான் அந்த பைக்கை கண்டுபிடிச்சாரு. பைக் ஓட்டிடலாமான்னு கேட்கலான்னு பார்த்தா அவரே ஓட்டுறாரு.
இந்த ஈவெண்ட்ல இயக்குனர் ஞானவேல் இருக்கார்ல, அவர் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாவை அகரம் ஃபவுண்டேஷனுக்காக வழங்கியிருக்காருங்க. இந்த பணம் ஏதோ சினிமா படம் எடுக்கிறதுக்கோ மற்றபடி சிகை அலங்கார காஸ்டியூமு அது இதுக்கெல்லாம் கிடையாது. பசங்களோட படிப்பு இருக்குல்ல, அதுக்கு மொத்தமாக போக போகுது. பெரிய விஷயம். இதில் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்களே, அவங்கள பல பேரும் டாக்டர்ஸாக மாறி இருக்காங்க agaram foundation மூலமாக. இது எத்தனை பேரால பண்ண முடியும்? அந்த பசங்கள்லாம் அந்த டாக்டர் உடை இருக்குல்ல, அதை அப்படி ஏந்திரபடி ஸ்டேஜில் வர்றதெல்லாம் பார்க்குறப்ப இன்ஸ்பிரேஷனே இல்லாத பல பேரும் இன்ஸ்பயர் ஆவீங்க.
அஹ் நம்ம- நம்ம அகரம் ச- அகரத்தினுடைய மொத்த விஷயங்களும் இந்த ஆப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா போதும். உங்கள் மொபைலில் போயிட்டு agaram foundation போட்டிங்கன்னா இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இதில் வந்து உங்களுடைய நேரத்தை பங்களிக்க முடியும், உங்களால் முடிஞ்ச பொருளாதார பங்களிப்பு தர முடியும், உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு அஹ், திறமையை பங்களிக்க முடியும். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே அஹ், அகரமுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்கே எல்லாரும் கொடுத்து கொடுத்து தான் இத்தனை பேர் படித்தாங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்குறதுக்கு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டவுன்லோட் பண்ணுங்க. படித்த படிக்கிற மாணவர் எல்லாரும் பண்ணுங்க. உங்க நண்பர்களை பண்ண வைங்க. இது பரவலாக போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இதில் பங்களிப்பு தர வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கு. அதனால மறக்காம எல்லாரையும் நம்ம டவுன்லோட் பண்ண சொல்லுவோம்.
இந்த ஈவெண்ட்ல நிறைய மாணவ மாணவிகள் பேசினாங்க ஸ்டேஜில். அப்போது என் குடும்பத்தோட ஒரு வருஷ வருமானம் இருக்குல்ல, அதுதான் இப்போ என்னோட ஒரு மாச சம்பளம் அப்படின்னு ஒரு மாணவி சொன்னாங்க. அங்கிருந்து பல பேர் எமோட் ஆனாங்க. இன்னொரு மாணவி என்ன சொல்றாங்க, வீடே இல்லாமல் இருந்தோம், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னான்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் கீழே அமர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்த சூர்யா அவர்கள் அந்த மாணவ மாணவிகள் பேசுறதை பார்த்து அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாருங்க. கண் கலங்கிய தருணம். இவர் மட்டும் இல்லை, அவங்களோட ஸ்பீச்சை கேட்டீங்கன்னா நீங்களும் கண் கலங்குவீங்க.
க- மேல்நிலை பள்ளி வசதி இல்லாத ஒரு வனவிலங்கு மட்டும் உலாவிக்கிட்டு இருக்க ஒரு கிராமத்துல இருந்து நான் வந்திருக்கேன். ஊத்துமேடுன்றது என்னுடைய கிராமம். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கின பிறகு என்னுடைய பள்ளி ஆசிரியர் மூலமா எனக்கு அகரம்னு ஒன்று தெரிய வந்துச்சு. அகரம் தெரிஞ்ச பிறகு அகரம்காக எங்க ஊர்ல நெட்வொர்க் கிடைக்காது, அது ஒரு பட்டன் செல்லு, அதை வச்சுட்டு எங்க நெட்வொர்க் கிடைக்குமோ, மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் அங்கே உட்காந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடாதா, நீ உனக்கு வந்து சீட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஏங்கி காத்துட்டு இருந்த வாய்ப்பு ஒரு நாள் எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி வந்த பிறகு நீ இவ்வளோ மார்க் வச்சிருக்கல, நீ இன்ஜினியரிங் படி அப்படின்னு சொல்லி எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் இன்ஜினியரிங் சீட் கொடுத்தாங்க. அங் அங்கே நான் படிச்சுட்டு படிச்சுட்டு அகரம்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்த தமிழ் மீடியம்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தே- தேவைப்படுது இதுக்கப்புறமும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிறைய கற்றல்கள் நமது பள்ளி இணை அதில் எல்லாத்துலேயும் நிறைய டிராவல் பயணம் பண்ணினேன். அதில் நிறைய கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு எனக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் நான் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு என்னுடைய முதல் நான் வேலை ஜாயின் பண்ண போகிறது குஜராத்தில். அதுக்கப்புறம் இப்போ நான் குஜராத், குர்கான் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பெங்களூரில் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஏரியா சர்வீஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட என்னுடைய ஒரு வருட குடும்ப வருமானம் இப்போ என்னோட ஒரு மாத சம்பளம். பொம்பளை பொம்பளை பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்க, அவங்களோட கனவுகளை கட்டி போட்டு வேண்டாம். Thank you. அகரம்க்கு ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
எம்பி Kamal Hassan அவர்கள் இவங்களும் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. பொதுவாக பாராட்டணுங்க இந்த மனுஷனை. ஏன்னா சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கலைஞானி. அவர் அது சார்ந்த ஈவெண்ட்டுக்கு மட்டும்தான் போகணும்னு முக்கியத்துவம் கொடுக்காம கல்வி சார்ந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தார் பார்த்தீங்களா, பெரிய விஷயங்க. Kamal Hassan அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு, இவரை இனிமே தம்பின்னு கூப்பிடுறதா இல்லை அண்ணன்னு கூப்பிடுறதா அப்படின்னு கேட்டார். அவ்வளோ மதிப்பு மரியாதை அவர் மேலே. சனாதன சங்கிலிகளை சனாதன சங்கிலிகளை நொறுக்கும் ஆயுதம் கல்வி அப்படின்னாப்புல. இந்த சங்கிலின்ற வார்த்தையிலே உங்களுக்கு அரசியல் அடி ஹெவியா அடிச்சிருக்கும். அவர் எந்த விஷயத்துக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லிட்டு சனாதன சங்கிகளை நொறுக்கும் ஒரே ஆயுதம் கல்வினார்ல, அங்க சரியான அப்ளாஸ் உள்ள.
இவர் ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாரு, இருபது வயசுலயே இவங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு. அப்ப வந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. அந்த தைரியமும் துணிச்சலும், கல்வியை நான் கற்றே தீர்வேன், கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு அது ஒரு அது ஒரு நீட்சி, அது ஒரு நதி. இந்த மேடையில் பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனால் இன்னொரு காரணம் இருக்கு, இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? பதினேழுலேருந்து இந்த வாய்ப்பை பதிமூணு தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், இருபது தான் வச்சுப்போம். பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க உங்களை, பெருமா பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க, அறிவு தோத்து போயிடும். இதை தா தாங்கி பிடிக்கணும். அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா, இவர் பேரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்து அடுத்த தலைமுறையில இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா? எப்பவாவது அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பேர் ஞாபகம் வரும். அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை.
நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல. எனக்கு அது புரிய எழுபது வயசாயிடுச்சு. இப்ப நான் சொல்றேன், தம்பி, இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் சொன்னேன், இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணுங்க, அவங்க வேற எதுவும் கேட்கல, பண உதவி கேட்க கேட்கல, அனுமதி கேட்குறாங்க. அது அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா, கொடுத்துருக்கேன் இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன், நாங்கள் பண்ணத்தான் போறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம், இது நம்ம பிள்ளை, இங்கிருந்து எடுக்காம வேற எங்கிருந்து எடுப்பாங்க. ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதே மாதிரி அதில் எனக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் பங்கு உண்டு. இதுதான் சொன்னேன், இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும். இங்கே நான் பேசுன நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டது தான். ஏன்னா இந்த விழாவில் வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போகிற இடத்துல பேச வேண்டியது.
Suriya அவர்களோட தம்பி இருக்கார்ல, நடிகர் Karthi அவர்கள், அவங்க பேசும்போது இந்த நிறைய பேர் படிக்க வைக்கணுன்ற ஆசை அவங்களுக்கு நிறைய இருந்துச்சு. அப்போது அடுத்து நிறைய காசு வேணுன்ற மாதிரிலாம் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அப்போ ஜோதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்களாம், காசை வச்சா நம்ம இதெல்லாம் ஆரம்பித்தோம், அன்பை வச்சு தானே ஆரம்பித்தோம் அப்படின்னு அண்ணி சொல்லுவாங்கன்னு இந்த விஷயத்த Karthi அவர்கள் ஸ்டேஜில் சொன்னாங்க. இன்னும் பல விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணாரு, அவரோட அண்ணனை பற்றியும் அண்ணியை பற்றியும் அகரத்தை பற்றியும்.
நம்ம தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டே இருக்கிறது வந்து எங்கள் யாருக்கும் யார் மேலேயும் அக்கறையே கிடையாது, எல்லாருக்கும் எல்லார் மேலேயுமே ஒரு பொறாமை, இது ஒரு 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 சுயநலமான ஒரு சமூகத்தில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு தான் நம்ம எப்பவுமே பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் இந்த மேடையை விட ஒரு அழகான ஒரு மேடை இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே எங்கேயோ இருக்கிறவங்க தனக்கு எந்த வகையிலையும் தொடர்பில்லாத இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க நமக்கு திரும்ப எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஆனால் அவங்க நல்லா இருந்தா போதும்னு செஞ்சது தான் அகரம். அப்படி பார்த்தா நம்மளது ஒரு பெரிய அன்பு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு இன்னைக்கு எனக்கு ரொம்ப அழகா உணர்றேன். நான் ஒவ்வொரு நாளும் உணர்வேன். எங்கேயோ ஒரு டிவியில பார்த்துட்டு இருக்கிறவங்க நானும் அகரத்துக்கு செய்யணும்னு அமெரிக்கால இருந்து ஒருத்தங்க வந்து ஃபண்ட் அனுப்புறாங்க. தொடர்ச்சியா போராடி இருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு ஜேர்னி இல்லை. அவர் என்னங்க அவர் பார்த்துக்குவார், அவர் என்ன பார்த்துக்குவாங்கன்னு ஈஸியா சொல்லிடலாம். அப்படி நடக்கல. இது இது எல்லாரும் சேர்ந்து செஞ்சது தான் அகரம், எல்லாரும் தொடர்ச்சியா செஞ்சது தான் அகரம். பதினாறு வருஷம் நடந்திருக்கு. அதுல குழந்தைகளோட உழைப்பு அவ்வளவு முக்கியமா இருக்கு. அவங்க திரும்ப வந்து அவங்க கையில் எடுத்து இன்னைக்கு அகரத்தை நடத்திட்டு இருக்காங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம்.
அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும், படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு. ஐயோ நிறைய காசு தேவைப்படுது, என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, காசு வச்சா ஆரம்பிச்சோம், அன்பு வச்சு தானே ஆரம்பிச்சோம், அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க. அப்படி அண்ணி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும்? எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு. ஏன்னா நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, நம்மளும் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். கோவிட் டைம்ல நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கும் க- கல்விக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் அங்கே ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமாக தான் நமக்கு தெரியுது. அகரம் மூலமாக தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அதை செஞ்சாங்க.
இயக்குனர் Vetrimaran இந்த அசுரன் படத்துல கிளைமேக்ஸ்ல டைலாக் போட்டிருப்பாரு, ஞாபகம் இருக்கா? கல்வியை பத்தி. அப்பேற்பட்ட படைப்புக்கு சொந்தக்காரரான Vetrimaran அவர்கள் இந்த ஈவெண்ட் வராம இருந்தா எப்படிங்க வந்தாரு, வந்து பேசினாரு. அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு நெகிழ்ந்து போயிட்டு, இந்த ஈவெண்ட்டை வேடிக்கை பார்க்க வந்த எனக்கே இவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னாருங்க. அப்ப இந்த ஈவெண்ட்டுக்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தாவா இருக்கிறவங்க அண்ட் அவங்களால பல பேர் இப்ப மேதைகளா உருவாயிட்டு இருக்காங்க ஏழை குடும்பங்கள்ல இருந்து, அவங்கள உருவாக்குன அந்த சிற்பிகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நெகிழ்ச்சியா இருக்கும்.
சோ சார், இன்னைக்கு இந்த மாலை பொழுது பத்தி உங்களுக்கு என்ன சொல்லணும்?
ஆம், ஆம், வேடிக்கை பார்க்க வந்த எனக்கே இவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. இதில் உழைச்ச உழைக்கிற அகரத்தை சேர்ந்தவங்க, அகரத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற சூர்யாவுக்கும் அவருடைய டீமுக்கும் இது எவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குன்றது எ- எனக்கு தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு மாணவரும் இங்கே வந்து அவங்களோட பயணத்தையும் இன்னைக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்கிற இடத்தையும் அவங்க சொல்லும் போதெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்குள்ள ஓ ஓடுறது ஒன்றே ஒன்று தான், இந்த அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு தான் நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன். அகரம் இருந்த இருந்ததால் என் வாழ்க்கை இது அப்படின்னு சொன்னாங்க. அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருந்திருக்குமோன்னு ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு எனக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா கல்வியோட மகத்துவத்தை பத்தி அங்கிருந்த ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த மாணவ மாணவியோட வார்த்தைகள் இருக்குல்ல, அதை கேளுங்க, கண்டிப்பா நீங்க இன்ஸ்பயர் ஆவீங்க. சாதிக்க துடிக்கிற ஒவ்வொருத்தருமே திறமைக்கு முன்னாடி வறுமை ஒரு பொருட்டு இல்லைன்னுவாங்களே, அது உங்களுக்கே தெளிவா தெரியும்.
நம்மளுடைய இந்த அகரத்துல ஐம்பத்தோரு டாக்டர்ஸ் இந்த மேடையில இருக்காங்க.
நான் டாக்டர் கிருஷ்ணவேணி, இந்திய விமானத்துறை மருத்துவ அதிகாரி. இந்த அடையாளம் எனக்கு கொடுத்த அகரத்துக்கும் சூர்யா அண்ணத்துக்கும் அண்ணாக்கும் நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சிறு வயதில் உடல்நிலை சரியில்லாமல் என் பெற்றோர்கள் தவறிட்டாங்க. அண்ணன் மற்றும் பாட்டி அப்புறம் நிறைய ஆசிரியர்கள் நல் உள்ளங்களின் உதவியினால் என்னால் பள்ளி படிப்பை நல்ல மதிப்பெண்களோட முடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் டாக்டர் ஆகுன்ற கனவை எனக்கு நிறைவேற்றினது அகரம் தான். எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி திருச்சியில் எம்பிபிஎஸ் முடித்தேன்.
எல்லா அகரம் மாணவிகள் மாதிரியும் மாணவர்கள் மாதிரியும் கிராமப்புற மாணவியாக நிறைய கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாங்கள் தடுமாற நின்னப்ப கல்வி மட்டும் கொடுக்காம எங்களுக்குள்ள ஒரு சாஃப்ட் ஸ்கில்ஸ், கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சின்ன சின்ன விஷயங்களை எங்களுக்குள்ளே விதைச்சி எங்களுக்கு சமுதாயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனாக எங்களை மெருகேற்றுனாங்க. அகரம் எங்களுக்கு கல்வி, சாஃப்ட் ஸ்கில் மட்டும் கொடுக்கல, ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கு. அகரம் ஃபேமிலி எங்கள் எல்லாருக்குமே எந்த ஊரில், எந்த கிரவில் டிஸ்ட்ரிக்டில் எங்கே போனாலும் அங்கே ஏதாவது தடுமாறி நின்னீங்கன்னா அங்கே ஒரு விதை, அகரத்தோட விதை இருக்கும், அது உங்களுக்கு கரம் கொடுக்கும்.
இந்த விழா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கும் இவ்வளோ பேர் சந்தோஷமாக இருக்கவும் காரணம் the one true one Suriya அவர்கள். அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னோட நன்றி உணர்வு, உங்களோட விடாமுயற்சி, இதுதான் அகரம் இந்த பதினஞ்சு வருஷமா பயணப்பட்டுட்டு இருக்கல இதுக்கான காரணம். இந்த பயணத்துல என்னைய சேர்த்துக்கிட்டீங்களே அதுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காருங்க. டு பி ஃப்ராங்க், இவர் இல்லைன்னா அகரம் கிடையாது. அகரம் இல்லைன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மேலே போயிருக்க முடியாது, ஏழை குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள். ஸோ ஒட்டுமொத்த கிரெடிட்ஸும் இந்த மனுஷனுக்கு போனால் தப்பே கிடையாதுங்க. சூர்யா சார் எந்த அளவுக்கு பேசினாருன்றதையும் இப்போ நீங்களே கேளுங்க.
அறம் செய்ய விரும்பு, இந்த ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சது தான் அகரம். அத்தனை பேர் அத்தனை பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒரு ஒரு விதமாக தனி மனிதர்களாக நிறுவனங்களாக வந்து நிறைய உதவிகளும் நிறைய மாற்றங்களும் இந்த சமுதாயத்தில் செஞ்சிட்ருக்காங்க. நான் நடிக்க வந்ததுக்கப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸில் எனக்கு என்ன நடந்துட்டுருக்குது, எனக்கு எப்படி இவ்வளோ அன்பு கிடைக்குது, இவ்வளோ அன்பு, இவ்வளோ மரியாதை, இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்காங்களே அப்படி நான் என்ன திரும்பி செய்ய முடியும் அப்படிங்கிற நன்றி உணர்வு தான் அகரம். அந்த அகரம்க்கு எனக்கு வழி காமிச்ச ஞானவேல் அவர்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. தங்கைகளா தம்பிகளா, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு விதையே. எப்படி இருக்கீங்க? இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு? நிறைய கேள்விகள் கேட்டே இருந்தோம். அப்போ பேசிக்காக எல்லாருமே சொல்றது தானே, இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணர்வு. அந்த உணவு, உடை, இடம் இதெல்லாமே அடிப்படை தேவைன்னா அதே மாதிரி அடிப்படை தேவை கல்வி அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கல்வியை கொடுத்துட்டா மற்றது எல்லாமே அவங்களே செஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத அப்போவே உணர்ந்தோம். எப்படி இதை செய்ய போகிறோம், எப்படி இதை சரியாக செய்ய போகிறோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போது கிராஸ் ரூட் லெவலில் போய் நம்ம அதை கற்றுக்கலாம், உண்மையாக என்ன நிலவரம், என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற கற்றுக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு பழங்குடி ஒரு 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 பள்ளி, அரசு பள்ளிக்கு போய் நம்ம அதை தத்து எடுத்துட்டு உதவிகள் செஞ்சு என்னென்னு கற்றுக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தோம். அப்போ தான் அங்கே ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிற மாணவிகள் மாணவர்களோட குடும்ப சூழல், அவங்க வாழ்வாதார சூழல், அவங்க எந்த நிலைமையிலேருந்து படிக்க வராங்க, எதனால் வந்து பாதியிலே படிப்பை விடுறாங்க, என்ன என்னென்ன பிரச்சனைகள் அங்கே நடக்குது அப்படிங்கிறத வந்து நேரடியாக எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யலாம், அந்த படிப்பை நம்பணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து ஹீரோவா ஜீரோவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குறும்படம் எடுத்தோம். அதில் விஜய் அவர்கள் நடித்தார், மாதவன் அவர்கள் நடித்தாங்க, என்னோட ஜோ நடித்தது, நாங்கள் நாலு பேர் சேர்ந்து நடித்தது. எல்லா கிராமத்துக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து அரசு கொண்டு போய் அதை சேர்த்தாங்க. அப்பவும் அங்கே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் டீச்சர் இருக்க மாட்டாங்க, சில டைம் வந்து வசதி இருக்காது, வெறும் காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. ஆனால் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கவே கூடாது. பணம் பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னா அவங்க படிச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரியான மாணவர்களை மாணவிகளை வந்து நம்மளுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கை காட்டுறாங்க, அவங்க வந்து சிபாரிசு பண்ணுறாங்க, அவங்கள எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, சிங்கம் படம் ஷூட்டிங் நடுவில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன். ஒற்றை சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், அதே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி உதவி செஞ்சீங்கன்னா இவங்கெல்லாம் படிப்பாங்க அப்படின்னு சொன்னதில் ஒரு கோடி ரூபா கிடைச்சது. ஆளுக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா அப்படின்னு ஒரு கோடி ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி பண்ணோம். விஜய் டிவி கூட என்னோட அண்ணன் ஸ்லாஷ் சித்தப்பா ஸ்லாஷ் கமல் சார் அவர்களும் அப்ப இருந்தே எங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அன்பு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சாங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ். நாங்கள் நூறு பேரை படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம். பட் அதில் எப்படியாவது நூற்றி அறுபது பேரை படிச்சே படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. நூறு பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது, அறுபது பேருக்கு பட்ஜெட் அப்போ இல்லை. திரும்பி கால் பண்ணோம். அப்போ நல்ல உள்ளங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமாக அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க. அந்த பயணம், அந்த உறவு இப்போ வரைக்கும் அது போகவே இல்லை. நூற்றி அறுபது சீட்டில் ஆரம்பிச்சது இப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஆறாயிரம் மாணவிகள் மாணவர்களுக்கு மேலே நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதில் அகரமோட தனித்தன்மை என்னன்னா, வெறும் மார்க்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட சூழல், அவங்க என்னென்ன பின்புலத்துலேருந்து வராங்க, அப்பா அம்மா இருக்காங்களா, அப்பா அம்மா இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு இருபது மார்க் கொடுக்கலாம். அப்பா இருக்காங்க, அம்மா இல்லையா, அப்போ இன்னும் ஜாஸ்தி மார்க் கொடுக்கலாம். ஏன்னா பெண்கள் இல்லாத வீட்டில் கல்வி கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது. அப்பா மட்டும் இருக்காங்கன்னா, அது அம்மா இருந்தாங்கன்னா எப்படியாவது வந்து படிக்க வச்சிருவாங்க. அப்பா இல்லாமல் அம்மா மட்டும் இருக்கான்னு எப்படியா படிக்க வச்சிருவாங்க. ஆனால் ஒரு அம்மா இல்லாத வீட்டில் அந்த மாணவி அந்த மாணவன் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. இந்த மாதிரி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க். இந்த மாதிரி கூரை இல்லையா அவங்களுக்கு இன்னொரு extra mark. So plus two mark மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு இரநூறு மார்க் போட்டு உள்ளதுலேயே டிசர்விங் டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அனுப்பிச்சதில் அத்தனை காலேஜும் அத்தனை ஃபேக்கல்ட்டிஸும் அத்தனை ஹெச்ஓடிஸும் இந்த மாதிரி மாணவர்களை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ வேணாலும் சீட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நூற்றி அறுபது சீட் இப்போ வந்து வருஷம் வருஷம் எழுநூறு சீட் வரைக்கும் உயர்ந்துச்சு. இந்த நல்லுள்ளங்கள்னால மட்டுமே தான் நடந்துச்சு. இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. ஓரளவுக்கு பொருளாதார தடையை வந்து நாங்கள் நீக்கிறோம். பட் மனதளவில் நிறையா தடை இருந்துச்சு. தமிழ் மீடியமில் படிச்சுட்டு வந்தவங்க இங்கிலீஷ் மீடியமில் படிக்கணும், நிறையா economical no diversity changes, peer pressure, suicidal symptoms, இந்த மாதிரி ஏகப்பட்ட மனத்தடைகள் இருந்தது. அங்கே தான் வந்தாங்க தன் ஆர்வலர்கள். அவங்களோட நேரத்தை கொடுத்தாங்க. அண்ணாவா அக்காவா ஆனாங்க. நீ வா, நீ இதை படி, நீ இதை நல்லா வருவே அப்படின்னு சொன்னாங்க. கை பிடிச்சாங்க. மூணு வருஷம் நாலு வருஷம் அவங்களுக்கு அண்ணாவா அக்காவா, ஏன் இப்போ கல்யாணத்துக்கு அட்வைஸ் கொடுக்குற வரைக்கும் இன்னும் தொடர்புலேயே இருக்காங்க. அந்த உறவு வந்து மாறவே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான பயணம். இதில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நான் நன்றி சொல்ல தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். இது நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. இது வெறும் ஒரு தாட்டாக இருக்கலாம். பட் இங்கே இருக்கிற கல்லூரிகள், இங்கே இருக்கிற நன்கொடையாளர்கள், இங்கே இருக்கிற சிஎஸ்ஆர், இங்கே இருக்கிற கார்பரேட்ஸ், அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள், ஒரு போஸ்ட் மாஸ்டர், ஒரு ஆட்டோ ஓட்டுற அண்ணா, இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே இருக்கிற அண்ணாக்கள் அக்காக்கள் அத்தனை பேரையும் சொல்லிட்டே போகலாம். இவங்க இல்லாமல் இந்த ஒரு அழகான பயணம் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இதுக்கு நீங்கள் முக்கியமான காரணம். உங்களோட விடாமுயற்சி தான் வந்து எங்களை இந்த பதினஞ்சு வருஷம் கூட்டிகிட்டு வந்துச்சு. நீங்கள் பாதியில் படிப்பை நிப்பாட்டிருந்தீங்க, இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரியான கனவுகளெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கல அப்படின்னா எங்களோட பதினஞ்சு வருஷ பயணம் இருந்திருக்காது. நீங்கள் எதிர்நீச்சல் போட்டீங்க. வாழ்க்கை என்னென்னமோ பண்ணுச்சு உங்களை, எதுவுமே கொடுக்காம இருந்துச்சு. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எனக்கு இதுதான் இலக்கு, நான் கல்வியை நம்புகிறேன், கல்வி தான் எனக்கு ஆயுதம், நான் நிச்சயமாக நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் நீங்கள் விடாமல் பண்ண இந்த முயற்சிகள் தான் இந்த நாளைக்கு நம்மளை எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கு, நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கு, நம்மளை குடும்பமாக ஆக்கியிருக்கு. எனக்கு இவ்வளோ தங்கச்சிகள் கிடச்சிருக்காங்க, இவ்வளோ தம்பிகள் கிடச்சிருக்காங்க, இவ்வளோ உறவு கிடச்சிருக்கு.
இந்த ஈவெண்ட்ல நம்ம சிவமணி அண்ணன் இவரை நான் எதிர்பார்க்கலங்க. ஆனால் இதில் என்ன தெரியுமா ஒரு பெக்குலியரான விஷயம், கலைஞர்கள் ஒன்லி இந்த சினிமா சார்ந்த ஈவெண்ட்டுக்கு மட்டும் போவோம், காசு கொடுத்தா கச்சேரிக்கு வாசிப்போம், இது போலாம் இல்லாமல் அந்த ஒரு ஸ்லாபோடு நிறுத்தாம வராங்க பாருங்க. ஏழை மாணவ மாணவிகள் மேலே வந்திருக்க ஒரு கல்வி நிகழ்ச்சி, அதை சார்ந்து வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணுங்க. சொசைட்டி சேஞ்ச் சார்ந்து கலையால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியலன்னா அந்த கலை இருக்கிறதுக்கு பணமாக இருக்கிறதா சமம்னு சொல்லுவாங்க. லிட்டரலாக அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே பார்க்க முடிஞ்சது. அவர் அந்த ஈவெண்ட்ல எந்த அளவுக்கு குதூகலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இசையால குதூகலப்படுத்தியிருந்தாரு நம்ம ட்ரம் சிவமணி அண்ணன்.
என்ன அருமையா all the students were playing folk rhythm. I'm really blessed, honored to play along with them. I should go with them a world tour. Only percussion. Thank you very much for giving me a lovely opportunity. It's a great honor to be here. Love you all.
இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட்டை நடத்தி முடிச்சிட்டாங்களா, ஒரு பெரிய சுமையை குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல அவங்களுக்கு. அப்படியே இந்த சுமையை இறக்கி வச்சுட்டு திருப்பதிக்கு போயிட்டாங்க. யாரு? சூர்யா அவர்களும் ஜோதிகா அவர்களும். அங்கே போய்ட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு திரும்ப வந்தாங்க. மக்களே, நாமளே எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கலாம். என்ன ப்ரோ அந்த நடிகரை தாக்குறிய இந்த நடிகரை தாக்குறியான்னு கேட்கலாம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாரையும் வச்சு தான் சொல்கிறேன். இது மாதிரி செய்திகள் இருக்குல்ல கல்வி சார்ந்து, இதெல்லாம் தான் பிரேக்கிங் நியூஸாக வரணும். அன்னைக்கு ஃபுல்லாக எல்லா செய்திகளும் எல்லா புல்லட்டின்லையும் ஏறணும். அவ்வளோ எதுக்கு இதை பற்றி டிபேட் பண்ணாலும் தவறே இல்லைன்ற. எப்போ நாம் இது சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, புதிய தமிழகம்னு தேடிட்டு இருக்கோம் பாருங்க ஒன்று. புதிய இந்தியா செகண்டரி, முதல்ல தமிழகம் மாநிலங்கள் எல்லாம் நல்லா வந்தாதான் நாடு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். ஸோ புதிய தமிழகம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, அது மலரும் மக்களே. ஸோ எந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த கான்டென்ட்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மக்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ஃபியூச்சரில் எல்லாருக்கும் புரிஞ்சால் சிறப்பாக இருக்கும். சூர்யா அவர்களுக்கும் அகரம் ஃபவுண்டேஷனுக்கும் நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் Maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.